ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம தினமும் வெறும் இருபது நிமிஷம் லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்தி இன்னைக்கு ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியில பெரிய ஆக்டரா இருக்க Jim Carrey பத்தி தான் பார்க்க போறோம். நான் சினிமால நடிக்க போறேன், நான் போட்டோகிராஃபர் ஆகி காட்டுக்குள்ள படம் பிடிக்க போறேன். இப்படி பொதுவா பேரண்ட்ஸுக்கு பிடிக்காத சில ஆசைகளை நம்ம எய்மா வச்சு அதை மறக்கவும் செஞ்சாலுமே எவனாவது ஒருத்தன் உள்ள பூந்து என்ன உன் பையன் பெரிய நடிகரா வர போறானா, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வருமா அப்படின்னு என்னமோ அவரு செலவு பண்ணி எல்லாம் செய்ய போற மாதிரி பேசுவாரு. பத்த வச்சுட்டே பரட்டை அப்படின்னு இந்த டைலாக் தான் நம்ம தாட்டுக்கு வரும். இப்படி எத்தனை பரட்டைகள் பத்த வைக்க சுத்தினாலும் நம்ம ஆசைப்பட்ட விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணி அடையிறதுக்கு சிறந்த வழிதான் இந்த ஈர்ப்பு விதி. நம்ம சேனல்ல ஈர்ப்பு விதியை பத்தி நிறைய பதிவுகள்ல பார்த்திருக்கோம். ஈர்ப்பு விதியை நிஜ வாழ்க்கையில யூஸ் பண்ணி சக்சஸ பார்த்தவங்கள பத்தின பதிவுகளும் பார்த்திருக்கோம். இந்த மாதிரி பரட்டைகளையும் தாண்டி நம்ம ஜெயிக்க சிறந்த ஆயுதம் இந்த ஈர்ப்பு விதி தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ண law of attraction நிஜமா வேலை செஞ்ச இன்னொரு வெற்றியாளர் கதையோட நான் வந்திருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம இந்த பதிவை முழுமையா கேளுங்க. டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரொமோஷனுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்ல இமெயில் ஐடியை கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. Mask, Dumb and Dumber, Sonic the Hedgehog இந்த மாதிரி ஃபன்னான ஹாலிவுட் மூவிஸ் பார்த்திருந்தா Jim Carrey உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். Jim Carrey ரொம்ப சீரியஸான ஆக்டரெல்லாம் இல்ல, கமீடியன் மாதிரி தான். எல்லாரையும் சிரிக்க வைக்கிற மாதிரி நடிப்பாரு. ஆனா அந்த சிரிப்புக்கு பின்னாடி பல கஷ்டங்கள் இருக்கு. இப்ப அவர்கிட்ட ஏகப்பட்ட சொத்து, நிறைய பணம், வசதியான வாழ்க்கை, அன்பு காட்டுற ஃபேன்ஸ், இப்படி நிறைய பொக்கிஷம் இருக்கு. ஆனா எதுவுமே இல்லாம ஜீரோல இருந்து பல கஷ்டங்களை சந்திச்சு மேல வந்தவர் தான் Jim Carrey. அப்பா சாக்ஸோபோன் வாசிக்கிறவரு பிளஸ் அக்கௌண்டன்ட். அம்மா வீட்ல இருந்து எல்லாரையும் பாத்துக்கிட்டாங்க. கடைசி குழந்தையா Jim Carrey செல்லமா வளர்ந்தாரு. ஆனா வாழ்க்கை அவருக்கு ஈஸியானதா அமையல. அம்மாக்கு நீண்ட காலமா உடல் நலம் சரியில்லை. ஒரு ஆளா நின்னு நாலு புள்ளைங்களையும் வளர்த்து மனைவிய பாத்துக்க அப்பாவால முடியல. இந்த ஸ்ட்ரெஸ்ஸ கேரியால ஏத்துக்க முடியல. அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வரணும்னு ரூமுக்கு போய் கண்ணாடி முன்னாடி நின்னு முகத்தை கோணையா வைக்கிறது, நாக்க வெளியே தள்ளுறது, இப்படி ஃபன்னி ஃபேஸஸ வச்சு சிரிப்பாராம். கேட்க நமக்கே முட்டாள்தனமா தெரியுது. ஆனா இந்த ஃபன்னியான விஷயம்தான் அவர் இப்ப பெரிய ஆக்டரா ஃபேமஸ் ஆக வச்சிருக்கு. சின்ன வயசுலயே நான் ஒரு பெரிய கமீடியன் ஆகணும்னு நிறைய முயற்சி பண்ணாரு. பத்து வயசுலயே ப்ரொடியூசர்ஸ்க்கு ரெசியூமேலாம் அனுப்புனாரு. கேரி டீனேஜ் அடைஞ்சதும் அப்பாக்கு வேலை போச்சு. ஸோ ஸ்கூலை விட வேண்டிய சூழல். கேரி எல்லாத்தையும் ஓகேன்னு எடுத்துக்கிட்டு வேலைக்கு போனாரு. வீடு இல்லாம மொத்த ஃபேமிலியும் டென்ட்ல வாழ்ந்தாங்க. இப்படி நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் அவரோட கோவத்தை பயங்கரமா தூண்டுச்சு. பட் அவரோட அதிர்ஷ்டம் தான் அவரை கோவக்காரனா மாத்தாம கமீடியனா மாத்திருச்சு. வீடு இல்லாம வறுமையில கஷ்டப்பட்டு தன்னோட கனவை அடையணும்னு ஒரு பக்கம் முயற்சி செஞ்சு முதல்ல ஸ்டாண்டப் காமெடி பண்ணி, அப்புறம் டிவி ஷோஸ் பண்ணி, அப்புறம் தான் படத்துக்குள்ள நடிக்க வந்தாரு. இப்படி படிப்படியா முன்னுக்கு வந்த Jim Carrey ரெண்டு முறை கோல்டன் குளோப் அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. கமீடியனா மட்டும் இல்லாம நல்ல எழுத்தாளராகவும் பாடகராகவும் ஃபேம் ஆனாரு. சரி, ஃபேமஸ் ஆகிட்டாரு, அதிர்ஷ்டம்தான் அப்படின்னு நினைக்கிறோம். உண்மை என்னன்னா அவர் இப்படிப்பட்ட வெற்றியை பார்த்ததுக்கு காரணம் வலுவான நம்பிக்கை தான். தன்னோட கனவை வலுவா நம்பினாரு. ஈர்ப்பு விதி மேல பயங்கர நம்பிக்கை வச்சாரு. இதை நான் சும்மா சொல்லல, அவரே தான் வாயால சொல்லியிருக்காரு. நைன்டீன் நைன்டில Jim Carrey ஃபேமஸ் ஆகுறதுக்கு முன்னாடி ஒரு கமீடியனாக போராடிட்டு இருந்த காலத்துல ஒரு மிராக்கிளான விஷயத்த செஞ்சாரு. நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல தனக்கு தானே டென் மில்லியன் டாலர்ஸுக்கு ஒரு செக் எழுதிக்கிட்டாரு. அந்த செக்ல நைன்டீன் நைன்டி ஃபைவ்னு இயரை போட்டு வச்சாரு. உங்களோட ஆக்டிங் சர்வீசஸ்க்கு நன்றின்னு சொல்லி thanks கிவிங்கா அந்த செக் இருக்க மாதிரி ரெடி பண்ணி அது தன்னோட வாலெட்ல வச்சாரு. அடிக்கடி அந்த செக்கை எடுத்தும் பாத்துக்கிட்டாரு. லிட்ரலா தனக்கு தானே பத்து வருஷம் டைம் கொடுத்து கண்டிப்பா சாதிச்சே ஆவேன்னு பிரசன்ட்ல பத்து மில்லியன் டாலர்ஸ் செக்கோட சுத்தினாரு. நைன்டீன் நைன்டி ஃபோர்ல கேரிக்கு டம் அண்ட் டம்மர் மூவில முக்கியமான ஒரு ரோல் கிடைக்குது. செம்ம ஹிட்டாச்சு படம். உடனே அவர் தாங்கிட்ட கசங்கி போயிருந்த அந்த பத்து மில்லியன் டாலர்ஸ் செக்கோட கதைய மீடியாக்கு சொன்னாரு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் எனக்கே செக் எழுதி வச்சேன், நான் ஆசைப்பட்ட விஷயத்த இப்ப மேனிஃபெஸ்டும் பண்ணிட்டேன் அப்படின்னு பெருமையா சொன்னாரு. ஓப்ரா வின்ஃப்ரே கேரியோட ஒரு நல்ல ஃப்ரெண்ட். நீ என்ன நினைக்கிறியோ அதுவாதான் நீ ஆவ அப்படிங்கிற அழகான விஷயத்த கேரிக்கு அவங்க சொன்னாங்க. உண்மைதான், இங்கதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் வேலை செஞ்சிருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் நம்ம ஈர்ப்போம். கூடவே எப்போ அந்த செக்கை வச்சுக்கிட்டு நம்பிக்கையோட கேரி சுத்தினாரு. அதையும் அவர் ஈர்க்கவும் செஞ்சாரு. அவரோட வெற்றி அந்த ஒரு படத்தோட நிக்கல. தொடர்ந்து பட வாய்ப்புகள் கிடைச்சு ஃபேமஸ் ஆயிட்டே இருந்தாரு. தான் மேலையும் தான் திறமை மேலையும் வலுவான நம்பிக்கை ஜிம் கேரிக்கு இருந்தது. Jim Carrey சின்ன வயசுல இருந்தே தன்னை சுத்தி இருக்க அந்த நெகட்டிவிட்டியை தனக்குள்ள எடுத்துக்கல. தன்னோட சூழலும் வாழ்க்கையும் வேணா நெகட்டிவா இருந்திருக்கலாம், ஆனா இது உண்மை இல்ல, பொய்யான வாழ்க்கை அப்படிங்கிற எண்ணத்துல தினமும் ராத்திரி ஒரு டிரைவ் போவாராம். போற வழி ஃபுல்லா தான் ஒரு சக்சஸ்ஃபுல்லான நடிகனா சினிமா துறையில இருக்க மாதிரி, தன்னை சுத்தி பல ஃபேன்ஸ் இருக்க மாதிரி எல்லாம் கற்பனை பண்ணிப்பாராம். சின்ன சின்ன விஷயங்களையும் கற்பனை பண்ணுவாராம். நான் இப்ப கூட வெற்றியாளனா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவான எண்ணம் ஜிம் கேரிக்கு ஸ்ட்ராங்கா இருந்தது. அவர் மக்கள் எல்லாரையும் பாசிட்டிவா இம்பாக்ட் பண்ணாரு. அவருக்கு பிடிச்ச கதாபாத்திரங்களை எடுத்து நடிச்சாரு. வெறும் டென்ட்ல வாழ்ந்த காலம் போக பெரிய பங்களால பணக்காரனா வாழ ஆரம்பிச்சாரு. எல்லாமே தன்னோட வாழ்க்கையில பெட்டரா மாறியும் கேரி கிட்ட இருக்க அந்த நன்றி உணர்வு குறையவே இல்லை. தனக்கு கிடைச்ச எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. கஷ்டப்பட்டு முன்னேறி பணக்காரனான மக்கள் கூட அதிக பணத்தாலேயே நெகட்டிவா மாறுவாங்க. ஆனா கேரி கிட்ட எவ்ளோ பணம் இருந்தாலும் அதுக்காக நன்றி செலுத்தி பணிவோடு தான் இருந்தாரு. பல இன்டர்வியூஸ்ல Jim Carrey law of attraction பத்தி பேசியிருக்காரு. தான் ஆக்டர் ஆகுற மாதிரி கற்பனை செய்யறது மட்டும் இல்லாம ஒரு பெரிய ஜெயண்ட் ஃபனல் பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து கேரிக்காக பரிசு கொண்டு வர மாதிரி எல்லாம் அவர் கற்பனை பண்ணிருக்காரு. அவர் மைண்ட்ல வச்சிருந்த கோல் எல்லாமே அவரை பெட்டரா ஃபீல் பண்ண வைக்க தான் இருந்தது. ஒவ்வொரு முறை கற்பனை செய்ய செய்ய கேரியோட மனநிலை மாற ஆரம்பிச்சது. பெஸ்டா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாரு. அது கற்பனை இல்ல, நிஜமா நான் இந்த வாழ்க்கைய வாழுறேன்னு நினைச்சாரு. எமோஷனலா கனெக்ட் ஆனாரு. நம்ம ஒரு விஷயம் வேணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா மட்டும் பத்தாது, அது கூட எப்ப எமோஷனலா கனெக்ட் ஆகுறோமோ அப்போதான் அதை அடைஞ்சே ஆகணும். எனக்கு கண்டிப்பா அது வேணுங்கிற பிடிவாதம் வரும். இந்த பிடிவாதம் தான் நம்ம கற்பனைகளை இன்னும் வலுவாக்கி நம்ம ஆசைப்பட்ட விஷயங்களை நிஜத்துல அடைய வைக்கும். கேரி தான் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாத்துக்கூடயும் உணர்வு ரீதியா நெருக்கமானாரு. அந்த ஆசைகளை அடையிறதுக்கான பாசிட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தாரு. சோ லா ஆஃப் அட்ராக்ஷனும் அவரோட தேவையை புரிஞ்சு ஆசையை தெரிஞ்சு அவர்கிட்ட கொடுத்தது. நம்ம சிந்திக்கிறது தான் நிஜமாகுது, நம்ம கற்பனை செய்யறது தான் நிஜமாகுது. Jim Carrey how to make a million dollars in real estate அப்படின்னு ஒரு புக் எழுதினாரு. அதுல டாக்டர் ஜோ விட்டாலே தன்னோட கதையை சொல்லியிருப்பாரு.
அவரும் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டும் பணம் இல்லாம ஃபினான்ஷியலா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குன்னு ஒரு கனவு வீட பாசிட்டிவான முறையில கற்பனை பண்ணாங்க. அப்போ குறி சொல்ற ஒருத்தர்கிட்ட போறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பெரிய இடத்துல வாழ போறீங்க, உங்க வீட்டு பக்கத்துல ஒரு ஐலாண்ட் இருக்கும், இப்படியெல்லாம் நிறைய விஷயங்களை ஆட் பண்ணி பெருசா சொல்றாரு. சோ ஜோ என்ன சொல்றாருன்னா, எனக்கு என்ன வேணும்னு தொடர்ந்து நான் பேசிக்கிட்டே இருக்கப்போ, என்னோட ஆசை இன்னும் தூண்டிக்கிட்டே இருக்கப்போ, நம்பிக்கையை வலுவா வச்சுக்கிறப்போ ஈஸியா நான் நினைச்ச விஷயத்த அடைய முடியும். ஸோ பாசிட்டிவான மைண்ட் செட், பாசிட்டிவ் விஷுவலைசேஷன் இதெல்லாம் இருந்தா நான் நினைச்ச விஷயத்த பாசிட்டிவான வழியில ஈர்க்க முடியும். அதை நீண்ட நாட்கள் வாழ்க்கையில தக்க வச்சுக்கவும் முடியும். இந்த கான்டென்ட் ஜிம் கேரியோட அந்த புக்ல பதிவு செய்யப்பட்டிருந்தது. கேரிக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் மேல இருந்த நம்பிக்கை இதுலயே தெரிஞ்சிருக்கும். பல வருஷம் பயிற்சி பண்ணி Jim Carrey விஷுவலைசேஷன்லையும் லா ஆஃப் அட்ராக்ஷன்லையும் டாப்ல வந்து நின்னாரு. என்னோட ஆசையை நான் தான் தூண்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அவர் செஞ்ச கற்பனையும் நம்பிக்கையும் தான் அவரை லா ஆஃப் அட்ராக்ஷன்லையும் விஷுவலைசேஷன்லையும் மாஸ்டராக வச்சிருக்கு. ஒரு நாளைக்கு வர இருபது நிமிஷம் தான் செலவு பண்ணாரு. இன்னைக்கு ஹாலிவுட் டாப் ஆக்டர்ஸ்ல ஒரு ஆளா இருக்காரு. தினமும் என்னோட நாளை வெறும் இருபது நிமிஷம் விஷுவலைசேஷனோட தான் ஆரம்பிப்பேன். இதுதான் என்னோட மாற்றத்துக்கான முதல் சான்ஸை கொடுத்தது. காலையில உங்களால இந்த இருபது நிமிஷத்தை சரியா யூஸ் பண்ணிக்க முடிஞ்சா உங்க மொத்த நாளையுமே உங்களால மாத்த முடியும்னு Jim Carrey தன்னோட வெப்சைட்லயே சொல்லியிருக்காரு. சோ தினசரி காலையில அவர் கற்பனைக்காகவும் ஈர்ப்பு விதிக்காகவும் ஸ்பெண்ட் பண்ண அந்த இருபது நிமிஷம் தான் இன்னைக்கு பெரிய சக்சஸை பார்க்க வச்சிருக்கு. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. கூட்டி கழிச்சு பார்த்தா ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிடங்கள் இருக்கு. இதுல வெறும் இருபது நிமிடத்தை தான் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்காக யூஸ் பண்ண போறோம். அந்த இருபது நிமிடம் அடுத்த இருபது வருஷ வாழ்க்கையவே சூப்பரா மாத்தி காலம் முழுக்க உட்கார்ந்து சாப்பிட வைக்கும். அதாவது வாய்ப்புகள் எல்லாம் நம்ம எட்டி எடுக்கிற அளவு கூட இல்ல, பார்த்தாலே போதும் நம்ம கிட்ட வரும். அந்த மாதிரி நெருக்கத்துலதான் அது இருக்கு. ஆனா அதை யாரும் சரியா பயன்படுத்திக்கிறது இல்ல. காலை நேரத்தை நம்ம பயனுள்ளதா ஆக்கிட்டாலே நிறைய பெனிஃபிட்ஸை பார்க்க முடியும். ஜிம் கேரியோட லா ஆஃப் அட்ராக்ஷன் மற்றும் விஷுவலைசேஷன் இதுல நம்ம சில முக்கியமான பத்து விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நம்பர் ஒன், நம்மளோட அல்டிமேட் இமேஜினேஷன் என்ன? லா ஆஃப் அட்ராக்ஷனை பொறுத்தவரை கற்பனை தான் பேசிக். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கற்பனை பண்ணி அடையணும். நீங்க எந்த விஷயத்த கற்பனை பண்ணாலும் அதை அடைய முடியும். சோ கற்பனை செய்ய ஆரம்பிங்க. Jim Carrey என்ன சொல்றாருன்னா, உங்க மைண்டுக்குள்ள போங்க, அங்க துறைமுகம் மாதிரி பெரிய ஸ்பேஸை உருவாக்குங்க. அந்த இடத்துக்குள்ள போனா நீங்க எதை செய்ய முடியாதுன்னு நினைச்சீங்களோ அந்த விஷயத்த கூட செய்ய முடியும். உங்களோட கோட்டை அது. அங்கதான் உங்க கனவுகள் எல்லாமே புதஞ்சிருக்கு. உங்களை சுத்தி இருக்க உலகத்தை மாத்தி உங்க வாழ்க்கையை அழகாக்க சிறந்த கருவிதான் உங்க கற்பனை. உண்மையாவே நீங்க வெற்றி அடையணும்னு நினைச்சா கற்பனை திறனை யூஸ் பண்ணுங்க. நீங்க பயணம் செஞ்சுட்டு இருக்க பாதையில என்ன தடங்கள் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் உதறி விட்டுட்டு நீங்க முன்னேறி போகணும் அப்படிங்கிற முடிவை நீங்க எடுக்கணும் அப்படின்னு Jim Carrey குறிப்பிட்டு சொல்றாரு. பாசிட்டிவான எண்ணங்களோட முன்னோக்கி போகணும். நான் நினைச்சது நடக்கும்னு நம்பிக்கை வைக்கணும். அடுத்து நம்பர் டூ, எப்படி ஜிம் கேரியோட இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அண்ட் விஷுவலைசேஷனை ஃபாலோ பண்றது? ஈஸியான ஒரு வழினா நீங்க கற்பனை செய்ய சிறந்த நேரம் காலையில குளிக்கக்கூடிய நேரம். குளிக்கிற நேரத்துல தான் நமக்கு பல ஐடியாஸ் வரும். ஏன்னா ஆழ் மனது அந்த டைம்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கும். இந்த நேரத்துல நம்ம கற்பனை செய்யறப்போ ஆழ் மனசுல நம்ம ஆசைகள் பதியும். லா ஆஃப் அட்ராக்ஷனும் நல்லா வேலை செய்யும். கற்பனை செய்யறப்போ ஸ்பெசிஃபிக்கா எந்த விஷயம் வேணுமோ அதை குறிப்பிடணும். அதுல தெளிவா விளக்கணும். உடனே ஒரு விஷயம் வேணும்னாலும் பரவாயில்ல, இந்த கற்பனையும் லா ஆஃப் அட்ராக்ஷனும் ஹெல்ப் பண்ணும். மோஸ்டா காலை நேரத்தை லா ஆஃப் அட்ராக்ஷனுக்காக யூஸ் பண்ணுங்க.
அடுத்து நம்பர் த்ரீ, எவ்வளோ நேரம் கற்பனை பண்ணணும்? உங்க கற்பனைகளை செஞ்சு முடிக்க எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு கால்குலேட் பண்ணுங்க. முடிஞ்சளவு அந்த டைம்குள்ளேயே வச்சுக்க பாருங்க. அதுக்குன்னு பர்ஃபெக்டா அந்த டைம்குள்ளதான் கற்பனை பண்ணி முடிக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. சில சமயங்கள்ல அதிகமா இருந்தோ கம்மியா இருந்தோ பிரச்சனை இல்லை. அல்டிமேட்டா நமக்கு என்ன தேவைன்னா நம்ம கற்பனையை முழுமையா தெளிவா முடிக்கணும். ஸோ அந்த மொமெண்ட்ல உங்களுக்கு எது சரின்னு ஃபீல் ஆகுதோ அதை செய்யலாம். அடுத்து நம்பர் ஃபோர், எப்படி உங்க விஷுவலைசேஷனை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்? கற்பனை செய்யறப்போ நீங்க என்ன செய்றீங்க அப்படிங்கறத நோட்டீஸ் பண்ணுங்க. உங்க கண்கள் திறந்திருக்கா, மூடி இருக்கா? ஆழமா மூச்சு விடுறீங்களா இல்ல மேலாப்புல மூச்சு விடுறீங்களா? புன்னகையோட கற்பனை பண்றீங்களா இல்ல மூஞ்ச உருன்னு வச்சிருக்கீங்களா? இப்படி சின்ன சின்ன விஷயங்களையும் நோட் பண்ணுங்க. இப்படி நோட் பண்றப்பதான் ரொம்ப ரியலா நிறைய விஷயங்கள் ஃபீல் ஆகும். ரியலா ஃபீல் ஆனா நமக்கு விஷுவலைசேஷன் வேலையும் செய்ய ஆரம்பிக்கும். பெரிய ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிடுறீங்கன்னா சாப்பாட்டோட ஸ்மெல்லு, டேஸ்ட் எல்லாத்தையும் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்குன்னு கற்பனையில மட்டுமே நம்ம சாண்ட்விச் சாப்பிட முடியாது. நம்ம கற்பனை பண்ணா போதும்பா, ஆசைப்பட்டெல்லாம் மடியில வந்து கொட்டும்னு நினைக்க கூடாது. நம்மளோட எஃபர்ட்டும் இதுல இருக்கு. நம்ம கனவுகளை நோக்கி நம்ம முன்னேறி போகணும், செயல்படுத்தணும். ரியலா ஒரு விஷயத்த அடைய எஃபர்ட் போட்டு அதை ஃபீல் பண்ணணும். அடுத்து நம்பர் ஃபைவ், எவ்வளோ டீட்டெயில்டா பண்ணணும். கற்பனை செய்யறப்ப சின்ன சின்ன விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணி டீட்டெயில்டா கற்பனை பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தான் பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன் அப்படின்னா நமக்கு காசு வேணும்னு சிந்திக்கிறோம். அது இன்னுமே டீட்டெயில்டா இவ்வளோ வேணும், படத்துல பாக்குற மாதிரி கட்டு கட்டா கிடைக்கணும், அந்த காசு நீட்டா அயன் பண்ண மாதிரி இருக்கணும். இப்படி நம்ம டீட்டெயில்டா பண்றப்போ சிந்தனைகள் இன்னும் அதிகமாகும். அப்ப இன்னும் அதிகமா கற்பனை பண்ணுவோம். அது கூட உணர்வு ரீதியா நல்லாவே கனெக்ட் ஆயிடும். அதனால Jim Carrey நல்லா டீட்டெயில்டா கற்பனை செய்ய சொல்றாரு. ஆல்சோ நம்ம ஒரு விஷயத்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டா அதுக்காக பொறுமையா அமைதியா வெயிட் பண்ணணுமா. உங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஓரமா பணம் வேணும் பணம் வேணும்னு சொல்லிட்டே இருக்குன்னா யோசிக்காம வெக்கப்படாம வாய் விட்டு கேளுங்க. பிரபஞ்சத்துக்கு உங்களோட தேவை தெரியட்டும்னு சொல்றாரு Jim Carrey. அடுத்து நம்பர் சிக்ஸ், கெட்டதா ஒரு விஷயத்த கற்பனை பண்ணா என்ன ஆகும்? கெட்டது நடந்தா அதை எப்படி சரி செய்யறது, எப்படி இனிமே நடக்க விடாம தடுக்கிறது, இத பத்தி சிந்திச்சா போதும். எப்படி சரி செய்யறதுன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியலன்னா எப்படி அதை அவாய்ட் பண்றதுன்னு கற்பனை செய்ய ஆரம்பிங்க. அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் பாசிட்டிவா சிந்திக்கிறது தான். ஈவன் நீங்க செய்யற கற்பனை கெட்டதா இருந்தா கூட அதை பெட்டரா மாத்திக்க இந்த பாசிட்டிவிட்டி மூலம் ஒரு வழி கிடைக்கும். பாசிட்டிவான விஷயத்துல அதிகம் கவனம் செலுத்தினா பெட்டரான விஷயங்கள் தான் கிடைக்கும். கெட்டதை ஃபோக்கஸ் பண்ணாம பாசிட்டிவான விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. வாழ்க்கையில நடந்த பாசிட்டிவான விஷயங்களை யோசிச்சு பாக்குறப்போ கெட்டதை கற்பனை செய்ய எண்ணமே வராது. அடுத்து நம்பர் செவன், லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏன் விஷுவலைசேஷன் முக்கியமானதா இருக்கு? உடற்பயிற்சி செய்ய செய்ய எப்படி தசைகள் வலுவாகுமோ அதே மாதிரிதான் நம்ம ஒரு விஷயத்து மேல வலுவான நம்பிக்கை வைக்கிறப்போ அது நிஜமாகும். பாசிட்டிவா நம்ம கற்பனை பண்றப்போ நம்ம அந்த விஷயத்தை ஏத்துப்போம். பாசிட்டிவ் எனர்ஜியும் ஃப்ளோ ஆகும். ஸோ ஈஸியா லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலமா உண்மையா நிஜமாக்க முடியும். ஸ்ட்ராங்கான உணர்வுகளோட கற்பனை பண்றப்போ பாசிட்டிவான எனர்ஜி தாராளமா ரிலீஸ் ஆகும். அடுத்து நம்பர் எயிட், உங்களுக்கு ஏத்த வழியில எப்படி கற்பனை பண்றது? கற்பனை செய்ய நிறைய வழிகள் இருக்கு. நீங்க என்ன ஆசைப்படுறீங்க, இப்ப எப்படி இருக்கீங்க, இனி எப்படியாக விரும்புறீங்க, இதை சார்ந்துதான் உங்க கற்பனைகளும் இருக்கு. ஸோ உங்க ஆசைக்கு ஏத்த முறையில பிசிக்கலா, மென்டலா, ஸ்பிரிச்சுவலா நீங்க லா ஆஃப் அட்ராக்ஷனை சரியா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்பர் நைன், நீங்க எப்போ கற்பனை செய்யலாம்? நீங்க எப்ப வேணாலும் எங்க வேணாலும் கற்பனை பண்ணலாம். அதிகமா நீங்க கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கப்போ லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணி உங்களால சீக்கிரம் வெற்றி அடைய முடியும். ஒரு ஆர்டிக்கல் ரீட் பண்றீங்க, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் பேசுறத கவனிக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்துல கூட நீங்க தாராளமா கற்பனை பண்ணலாம். ஏன்னா அப்போ உங்க மைண்ட் எல்லா சஜஷன்ஸையும் ஏத்துக்கும், எல்லாத்தையும் நம்ப தயாராகவும் இருக்கும். அடுத்து நம்பர் டென், லா ஆஃப் அட்ராக்ஷன்ல கற்பனை மட்டும்தான் செய்யணுமா? அடிஷ்னலா வேற செய்ய எதுவும் இருக்கா? வெறும் கற்பனை மட்டும் இல்ல, பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ், பாசிட்டிவ் திங்கிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்களையும் லா ஆஃப் அட்ராக்ஷனை நமக்கு ஏற்ற மாதிரி ரிசல்ட் கொடுக்க வைக்க நம்ம பயன்படுத்திக்கலாம். So Jim Carrey law of அட்ராக்ஷனை பயன்படுத்தின முறைகள்ல இருந்து இந்த பத்து விஷயங்களை நம்ம கவனமா பாத்துக்கணும். நம்ம மனசு வச்சா நினைச்சா எல்லாமே சிம்பிள் தான். நம்மளுடைய கனவை ஆசைகளை நிஜமாக்க ஜிம் கேரியோட வாழ்க்கையில இருந்து முக்கியமான மூணு பாடங்கள். ஒன்னு, நம்ம ஆக்ஷன் எடுக்கணும். ஜஸ்ட் கற்பனை பண்ணிட்டு பண்ணிட்டு அடுத்த நாள் மறந்துட்டா அதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. அதுக்கான முயற்சியை எடுக்கணும். கோல்ஸ் வைக்கணும், பிளான் பண்ணணும், நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கணும். உங்களோட கற்பனை ஒரு மோட்டிவேஷனா, நம்பிக்கையை வலுவாக்குற டூலா இருக்கணும். நீங்க எஃபர்ட் போட்டு நினைச்ச விஷயங்களை செயல்படுத்த ஆரம்பிக்கிறப்பதான் நீங்க நிஜமான ரியாலிட்டிக்குள்ள என்டர் ஆக முடியும். அந்த ரியாலிட்டியை ஈர்ப்பு விதி உங்க பக்கம் ஈர்க்க வைக்கும். அடுத்து ரெண்டாவது, நீங்க நேசிச்சு செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ரெண்டு மடங்கு மதிப்பு கொடுக்கணும். ஜிம் கேரியோட அப்பா ஒரு நல்ல கமீடியன் தான். ஆனா அவரு அதுக்கான ஸ்டெப்ஸ் எதுவும் எடுக்கல. கமீடியனா ஆக முடியும்னு அவர் நம்பல. சோ சேஃபா அக்கௌண்டன்ட் வேலையிலேயே உட்காந்துட்டாரு. கேரிக்கு பன்னெண்டு வயசு ஆகுறப்போ அந்த வேலையும் அவர் விட்டுடுறாரு. சோ சும்மா டெய்லியும் மூணு வேளை சாப்பிட்டு வாழறதுக்காக என்ன செய்யணுமோ அதை மட்டும் ஒரு ஃபேமிலி செஞ்சாங்க. கேரி அவர் அப்பாட்ட இருந்து நிறைய லெசன்ஸ் கத்துக்கிட்டாரு. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த விட்டுட்டு வேணாங்கிற விஷயத்த சூழ்நிலை கருதி சூஸ் பண்ணா கூட நீங்க தோத்து போக நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால பிடிச்ச விஷயத்த செஞ்சுட்டு போயிடலாமே, அதுல தோத்து போனாலும் நமக்கு பிடிச்சதை செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியாவது இருக்கும். எந்த சூழலா இருந்தாலும் பிடிச்ச விஷயத்த செஞ்சு திருப்தி அடையணும். சோ கம்ஃபர்ட் ஜோன்ஸ்ல இருந்து வெளியே வந்து நம்ம எதை லவ் பண்றோமோ, எதை செய்ய ஆசைப்படுறோமோ அதுலயே நம்ம எஃபர்ட்ஸை அதிகம் போடணும். பயம் இருந்தாலே நமக்கு நம்பிக்கை குறைய ஆரம்பிச்சிரும். என்னால முடியும்னு ஒரு சதவீத பாசிட்டிவ் நம்பிக்கை போதும் உங்களோட வெற்றியை நிஜமாக்க. அடுத்து மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு என்ன வேணுமோ அதுல கண்ணா இருக்கணும். நம்ம பிஸியா தான் இருக்கோம், மேபி நிறைய விஷயங்களுக்கு டைம் கிடைக்காம போலாம். ஆசைகளெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்றது சாத்தியப்படுமா? இவன் மட்டும் பெட்டரா வாழறான், இப்படி சந்தேகமும் மத்தவங்களோட நம்மள கம்பேர் பண்றதும் எப்பவுமே நம்மள பிஸியா தான் வச்சிருக்கும். அதனால கண்ணுக்கு முன்னாடியே இருக்க வாய்ப்புகள் தெரியாம போயிடும். சோ என்ன நடந்தாலும் சரி, நீங்க எதை அடைய நினைக்கிறீங்களோ அதுலதான் உங்க கண் இருக்கணும். லைட்டா கூட டிஸ்ட்ராக்ட் ஆக கூடாது. Jim Carrey தனக்கு தானே செக் எழுதி தன்னோட பர்ஸ்ல வச்சாரு அந்த மாதிரி அதுலதான் அவர் கண்ணா இருந்தாரு. நினைச்ச மாதிரி பத்து வருஷத்துல தான் கண்ணா வச்சிருந்த அந்த ஆசையும் அடைஞ்சாரு. நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட இது வேணும்னு சொன்னாதான் அது உங்ககிட்ட வந்து அடையும். ஆசைகளை கேட்கணும், ஸ்டெப்ஸ் எடுக்கணும், அப்பதான் பலனை பார்க்க முடியும். Jim Carrey பிறக்கிறப்பவே மேஜிக்கோட பிறக்கல. அவரும் என்ன மாதிரி உங்களை மாதிரி சாதாரண ஒரு மனுஷன்தான். தான் பயணிச்சுட்டு இருந்த வெற்றி பாதையில பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நம்மள மாதிரி அவரும் பார்த்திருக்காரு. பல விஷயங்கள் தடையா வந்து நின்னுச்சு அவருக்கு. ஆனா அவர் வச்ச அந்த நம்பிக்கையை மட்டும் எதனாலையும் உடைக்க முடியல. லா ஆஃப் அட்ராக்ஷனா லைஃப்ல அப்ளை பண்றப்போ லைஃப் நம்ம நினைச்சதை விட பெட்டரா மாறும்னு சிறந்த உதாரணமா இன்னைக்கு Jim Carrey நமக்கு கண் முன்னாடி வாழ்ந்து காட்டிட்டு இருக்காரு. பாசிட்டிவான சிந்தனைகள், பாசிட்டிவான செயல்கள், பாசிட்டிவான கற்பனை, வலுவான நம்பிக்கை, இது இருந்தாலே லா ஆஃப் அட்ராக்ஷனை நம்ம கைவசப்படுத்தி வெற்றியை பார்க்க முடியும். Jim Carrey law of attraction மேல வலிமையான நம்பிக்கை வச்சு தனக்கு தானே செக் எழுதி அதை உண்மையாக்கி வெற்றி அடைஞ்சதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமா இதுக்கு ஒரு லைக்கை போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பாடி அண்ட் சோல் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்துருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். Thank you.